ஒன்றரை லட்சம் ரூபா வரையும் கேஷ் ரிவார்டு தருவாங்க.
என்னடா சொல்ற?
இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேஷ் ரிவார்டு கொடுப்பாங்க. அண்ணே அப்புறம் விஷாலுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, நம்மளுக்கு அப்போ அட நட்டுடன் கல்யாணத்தை பிடிப்போம்ண்ணே.
ஆ ஆமாம் ஆமாம். ஏ சும்மா இருடா, ஓட்டாதீங்கடா. ம் அட ஏன்டா? டேய் டேய் யாரோ விழுந்து கிடக்காங்கடா.
ஐயோ ஆமாண்ணே, சரி வாங்கண்ணே போய் ஹெல்ப் பண்ணுவோம்.
சரி வா, நம்ம எப்படி. ஏ என்ன ஹெல்ப் பண்ண போறியா?
வாவா அடே வாண்ணே போண்ணே.
சும்மா இரு. ஏன் நாளைக்கு போலீஸ் கேஸ் ஆயிரும், அப்புறம் நம்ம வாழ்க்கையே போயிடும்.
அண்ணே உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, நம்ம உதவி செய்யணும்.
ஏ அது நம்ம வாழ்க்கை போயிரும்டா. அப்புறம் நம்ம வாழ்க்கையே ஏ போலீஸ் கேஸ் ஆயிருமாடா, வேணாடா.
பக்கத்தில் யாருமே இல்லைண்ணே. அட நீ வாண்ணே, அட வாணே, நீ வாணே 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 ஹெல்ப்.
டேய் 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 வேண்டாம்,
அட விட்டு போடா, ஒரு உயிரை காப்பாற்றிட்டோம் எப்படியாச்சும். நீ என்ன புலம்பிக்கிட்டே வர, என்னாச்சு?
ஏன்டா சொல்ல சொல்ல கேட்காம நீ பாடு அந்த பிள்ளைய தூக்கிட்டு வந்துட்டோம் நம்ம ரெண்டு பேரும். இப்போ நாளைக்கு போலீஸ் கேஸு கோர்ட்டு இதுன்னு யாரா அலையிறது, எப்படிரா போகிறது?
அண்ணே உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
என்ன விஷயம்?
இதெல்லாம் பண்ணால் நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாம்ண்ணே.
சரி பண்ணிடலாமா?
ஆமாம், இப்போ ஒருத்தவங்க விபத்தில் அடிபட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம காப்பாற்றுறனால நமக்கு நிறைய சலுகைகள் வந்து அரசாங்கத்திலேருந்து கிடைக்கும்.
எப்படி? அப்படி என்ன சலுகை?
அட ஆமாண்ணே, இப்போ யாருக்காவது விபத்து ஏற்பட்டுச்சுன்னா நம்ம போய் காப்பாற்றுவோம். இதில் நிறைய பேர் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, ஐயோ நம்ம போய் அவங்கள காப்பாற்றிட்டோம்னா போலீஸ் நம்மளை விசாரிப்பாங்க, போலீஸ் கேஸ் நம்ம எதுக்கு தேவையில்லாத வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதில் வந்து ஒதுங்க தான் பார்ப்பாங்க.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு மோட்டார் வாகன திருத்த சட்டம்னு ஒன்று இருக்குது. இந்த திருத்த சட்டம்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க அடிபட்டாங்க, அவங்கள உதவி செய்கிறாங்க அப்படின்னா உதவி செய்கிறவங்களை போலீஸ் வந்து ரொம்ப அதிகமாக விசாரிக்கக்கூடாது அப்படின்னும், சப்போஸ் அவங்களை விசாரிக்கணும் அப்படின்னா அவங்களோட அனுமதி வாங்கிட்டு வீடியோ கான்ஃபரன்ஸில் வேணால் விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சட்டம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒருத்தவங்களை காப்பாற்றுறோம், அவங்க மருத்துவமனைக்கு நம்ம போய் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போதே அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த கேஸ் நம்ம மேலே வராது அப்படின்னும். அது மட்டும் இல்லாமல் இப்போ மருத்துவமனை நம்ம கூட்டிகிட்டு போயிட்டோம், கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அங்கே ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் தான் வந்து பணம் கட்டணும், நீங்கள் தான் அது பண்ணணும், நீங்கள் தான் இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி அவங்க சொல்லக்கூடாது அப்படின்னு இந்த சட்டத்தில் இருக்குது.
அட இது தெரியாமல் போச்சே.
அட இது என்ன, இதுக்கு மேலே இருக்குது. good samaritan scheme ஒன்று இருக்குது. இந்த ஸ்கீம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொண்டு வந்தாங்க. இந்த ஸ்கீம் படி இப்போ யாராவது அடிபட்டு இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம உதவி செஞ்சோம்னாலோ, அவங்கள வந்து உயிரை காப்பாற்றணும்னாலோ, இல்லை போலீஸ்க்கோ இல்லை மருத்துவமனைக்கோ நம்ம தகவல் கொடுத்தோம்னாலே போதும். இந்த ஸ்கீம் படி நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேஷ் ரிவார்டு கொடுப்பாங்க. இந்த சட்டத்தை கொண்டு வரும்போது மத்திய அரசு ஐயாயிரம் ரூபா தான் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் இப்போது இருபத்தஞ்சாயிரம் வரையும் உயர்ந்திருக்கு.
சரி, எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ ஒருத்தவங்க விழுந்து கிடக்குறாங்க, அவங்கள நம்ம காப்பாற்றுறோம். இப்போ இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரும்னு சொன்னல, அதுக்கு எதுவும் ப்ராசஸ் எதுவும் இருக்கா? இப்போ நான் வாங்குறதுக்காக கேட்கல, சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக.
ஐயே வாயப்பாரு.
இப்போ அடிபட்டவங்க நம்ம ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணுறோம்ல, அப்போ நம்ம டீட்டெயில்ஸ் தான் வாங்கியிருப்பாங்க. அந்த டீட்டெயில்ஸ் என்ன ஆகும்னா மருத்துவமனையிலேருந்து போலீஸ் ரெக்கார்டுக்கு போய் சேரும். போலீஸ்காரங்களும் இதை குறிப்பு எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, மாதம் மாதம் வந்து அப்ரூவல் கமிட்டின்னு சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்டில் வந்து கொடுப்பாங்க. அந்த அப்ரூவல் கமிட்டி அவங்களும் ரெக்கார்டில் மொத்தமாக எடுத்து வச்சுட்டு டைரெக்டாக டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. இந்த டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள நம்ம நம்மளோட செயல்கள்லாம் கரெக்டாக இருக்கா, நம்ம வந்து கரெக்டான ஆளை தான் வந்து நம்ம உதவி செஞ்சிருக்கோம்னா நம்ம உதவியோட அளவு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லிஸ்ட் எடுத்துகிட்டு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் நம்ம சரியான ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ண பட்சத்தில் நமக்கு வந்து உடனடியாக இருபத்தஞ்சாயிரம் ரூபா நம்ம அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. தேசிய அளவுலையும் இதே மாதிரி இருக்குது. தேசிய அளவில் அவங்களும் வந்து இந்த மாதிரி உதவி செஞ்சவங்களாம் லிஸ்ட் எடுத்து வச்சுட்டு அதில் யாரெல்லாம் டாப் லெவலில் செஞ்சுருக்காங்க அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா வரையும் கேஷ் ரிவார்டு தருவாங்க.
ஏங்க இது நல்லா இருக்கேங்க, ஆனால் இதில் உள்ள அதிகாரிங்க ஏமாத்திட்டாங்கன்னா?
அட அதெல்லாம் ஏமாற்ற மாட்டாங்கண்ணே. மத்திய அரசு இதை கண்காணிக்கிறதுக்காகவே பதினேழு பேர் கொண்ட குழு வந்து அமைச்சிருக்காங்க.
வேற லெவல்.
இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ அடிபட்டவங்களை ஃபஸ்ட்டு நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலாமா இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலாமா நமக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அடிபட்ட உடனே பதட்டப்படாமல் பக்கத்தில் எந்த ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் போய் சேர்த்தலாம். அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் சரி. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம்னா நம்ம பணம் கிடையாது, பணம் தேவை கிடையாது. இப்போ வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம்னா நம்ம நம்மளை பணம் கட்ட சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு தயக்கம் இருக்கும். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீமோட அடிப்படையில் அடிபட்டவங்க யாராக இருந்தாலும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே ரெண்டு லட்சம் வரையும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்குது. இந்த திட்டத்தின் அடிப்படையில் தமிழகத்தில் மொத்தம் அறநூறு மருத்துவமனைகள் இயங்கிட்டு வருது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இப்போ விபத்து நடந்துச்சுன்னா அதில் வந்து இருபதுலேருந்து முப்பது மருத்துவமனையாச்சும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நம்ம ஈஸியாக அந்த மருத்துவமனையில் சேர்த்து அவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். அப்படி எந்தெந்த மருத்துவமனைகள் இந்த திட்டம்லாம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சிஎம்சிஹெச்ஐஎஸ்டிஎன் அப்படின்ற வெப்சைட்டில் போனோம்னா நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். அதை கிளிக் பண்ணோம்னா கிட்டத்தட்ட அறநூறு மருத்துவமனைகள் அதில் இருக்கும். அதில் எந்த மருத்துவமனைகள் உங்கள் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஈஸியாக அவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம்.
ம், கடவுள் புண்ணியத்தில் யாருக்கும் அந்த விபத்து நடக்கக்கூடாது. அப்படி யாருக்காவது நடந்ததுன்னா இதை நான் மைண்டில் வச்சுக்கிட்டு அவங்கள கண்டிப்பாக காப்பாற்றிடுவேன்.